பலாக்கொட்டையும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை மாங்காவையும் வச்சு ஒரு சூப்பர் ஸ்நாக் ரெசிபி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. பலாக்கொட்டையை வந்து நம்ம பலாப்பழத்துலேருந்து எடுத்த உடனே ஒரு 2 நாள் ஆச்சு, நல்லா ஒரு 3 நாள் காய வச்சிடணும். அது நல்லா காயும் போது பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழத்தில் ஒரு பால் மாதிரி இருக்கும், அது நல்லா ட்ரை ஆயிரும். அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டையை சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு நல்லாயிருக்கும். உடனே வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தெரியாது. நான் பலாக்கொட்டையை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பாயில் பண்ணி எடுத்துக்கிறது. வேக வைக்கும் போதே இந்த பலாக்கொட்டைக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. நல்லா கொதித்து பலாக்கொட்டை வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் பலாக்கொட்டை மாங்காய்லாம் சீசனுக்கு தாங்க கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானாக திங்க் பண்ணி பண்ணது, ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை நினச்சப்போ சாப்பிட முடியாது. எப்போ சீசனோ அப்போ தான் பலாக்கொட்டையும் மாங்காவும் கிடைக்கும். ஸோ அந்த சீசன் டைமில் நான் மிஸ் பண்ணாமல் இதை பண்ணி சாப்பிட்ருவேன். பலாக்கொட்டையை கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் நீங்கள் வந்து வடை சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கறி லீவ்ஸ் கண்டிப்பாக போடுங்க, அது வந்து ஒரு நல்ல வாசம் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் பூண்டு வந்து மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக பூண்டு போடுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, இடிச்சுலாம் போட வேணாம். கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து பச்சை வாசம் போய் ஒரு கமகமன் வாசம் வரும்ல, அந்த டைமில் நான் வந்து கிளிமூக்கு மாங்காய், புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, அந்த மாங்காய் போட்டு அந்த பூண்டு கருவேப்பிலை அந்த ஃப்ளேவரோடு போட்டு நல்லா அந்த தேங்காய் ஒரு வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை வந்து ஆட் பண்ணிக்குவேன். பலாக்கொட்டையை வந்து மாங்காவோடையே போட்டு வேக வைக்கிறது போது என்ன ஆயிரும் அப்படின்னா மாங்காய் ரொம்ப குழஞ்சு அது ஒரு ஷேப்பே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். தனியாக வேக வச்சு பலாக்கொட்டையை வந்து மாங்காய் போட்டதுக்கப்புறம் இப்படி அதை கூட ஆட் பண்ணி திரும்ப அந்த மாங்காய் பலாக்கொட்டை எல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு, நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுவேங்க. மிளகாத்தூள் போடுறத விட குழம்பு மிளகாத்தூள் போட்டால் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் செய்கிற குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன், எங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கிறது. அது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க எண்ணெயில். எண்ணெயில் மசாலா நல்லா வணங்கி அந்த பச்சை ரா ஸ்மெல்லெல்லாம் போயிடும்ல, அப்படி போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்க. கொஞ்சம் தான் தண்ணி ஆட் பண்ணணும், ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. அந்த கொஞ்சம் தண்ணி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அந்த மாங்காய் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து அந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா பலாக்கொட்டைக்குள்ளே உப்பு காரம்லாம் நல்லா இறங்குறதுக்காக தான் இந்த கொஞ்சம் தண்ணி. ஸோ இந்த தண்ணி ஊற்றி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக தான் தண்ணி ஊற்றிருப்பேன், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா ரொம்ப மாங்காய் வெந்துருச்சு அப்படின்னா நான் சொல்கிற அவுட்புட் வராது, அதுதான். ஸோ இந்த மாங்காய்லாம் நல்லா வெந்து தண்ணி வத்துற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி நான் வந்து வெல்லம் ஜாகரி பவுட்ரு இருந்துச்சு அது போட்டிருக்கேன். கட்டி வெல்லமாக இருந்தால் கொஞ்சம் போடுங்க, ரொம்ப இல்லை, லைட்டாக போட்டுக்கோங்க. இது வந்து எதுக்குன்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். முக்கியமாக அந்த லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும்ல மாங்காயில், அதை சுத்தமாக எடுத்துருங்க. அந்த உப்பு காரம் எல்லா டேஸ்ட்டையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த வெல்லம் போட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி வத்த இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக அதை வந்து நல்லா குக் பண்ண விடுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாங்காய் பீசஸ் வந்து நல்லா குக் ஆகிருக்கும், ஆனால் குழையாது. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வேண்டாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெய் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த ரெசிபியில் அந்த பச்சை தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றி ஒரு மிக்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இதை சாப்பிடும்போது ஒவ்வொரு பைட் எடுக்கும் போதும் அதில் நம்ம போட்டிருக்க பூண்டு, மாங்காய், பலாக்கொட்டை, கருகாப்பிலை இதெல்லாம் இருக்கிற மாதிரி சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து பிளண்ட் ஆகி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க உப்பு, காரம், அந்த மாங்காயில் இருக்க புளிப்பு, இனிப்பு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக ஒரு டேஸ்ட்டு காமிக்காது. 4 டேஸ்ட்டும் அப்படி சேர்ந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.